Disgusting, degrading. அன்னைக்கு என்னடானா ஓடுற காரை நிறுத்தி கொள்ளையடிச்சிருக்கிறான், இன்னைக்கு ஓடுற ரயில்ல இருந்தே கொள்ளையடிச்சிருக்கிறான். இத்தனை செய்யறது ஒருத்தன், that one man. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிக்க முடியல. What a shame.
Excuse me sir, அவன் ஒருத்தன் தான் எல்லாத்தையும் செய்யறான்னு எப்படி சொல்ல முடியும் சார்?
அவன் செய்யற விதம், அதுல இருக்கிற வேகம், அதுல இருக்கிற புத்திசாலித்தனம். எல்லாரும் முன்னாடி கொள்ளை அடிச்சிருக்கிறான், ரயில்ல இருந்து வேனுக்கு தாவி இருக்கிறான், வேனை கொண்டு நடு ரோட்ல நிறுத்திட்டு உங்க கண்ணு முன்னாலேயே தப்பிச்சுட்டான். எப்படி?
அங்கிள், ஒருவேளை அவன் மனுஷன் இல்ல மந்திரவாதியோ என்னமோ, பில்லி துணி வச்சுதான் பிடிக்கணும் போல இருக்கு.
Will you shut up?
Sorry uncle, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவன் ஒரு சூப்பர்மேன். வாவ்,
சுஜாதா, அந்த எமர்ஜென்சி லைட்டுங்க.
அது 77 மார்ச்ல போனதுதான். அப்புறம் அதை பத்தி யாரும் கவலைப்படல.
கோவிந்தனை கூப்பிட்டு மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்க சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
யாரது?
நான் தான் எலக்ட்ரிஷியன் கோவிந்தாச்சாரி.
நீ எப்படி இங்க வந்த?
நான் எங்க வந்தேன்? அவன் தான் அனுப்பிச்சு வச்சான். கோவிந்தான்னு கூட்டதும் கோன்னு அனுப்பிச்சுட்டேன்.
அவன் தான் யாரு?
அவன் எங்க அப்பன் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி பாலாஜி. உங்களுக்கு தெரியாதா? நீங்க சைவால கோவிச்சுக்காதீங்க. எழுத்தாத்துல வேலை பண்ணிட்டு இருந்தேன். சட்டி இங்க விளக்கு போறத பார்த்தேன். நேரம் இங்க வந்துட்டேன். ஆபீஸுக்கு போனா நீங்க போன் பண்ணலன்னு ரெண்டு நடையா அனுப்புவேன்.
சரி சரி, நிக்காம வேலையை கவனி.
சரி என்ன? ஐயோ, இது என்ன ஒரே போலீஸ்காரால நிக்கிறா? முந்தையெல்லாம் சைக்கிள்ல லைட் இல்லைன்னா தான் பிடிப்பேன், வீட்டுல லைட் இல்லைன்னா கூடவா? என்ன கை தவறி பவர் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணிட்டோம்.
யோ, இது போலீஸ் கமிஷனர் வீடு, பேசாம வேலை கவனி.
கமிஷனர் விட கமிஷனர் ஆயிட்டீங்க இல்லையா?
நான் தான் கமிஷனர்.
நீங்க தான் கமிஷனரா? கமிஷனர் ஓப்பனா இருக்கணும்னு நினைச்சேன், மன்னிச்சுங்க, தப்பா நினைச்சுக்க. ஐயோ, என்னது உங்க ஆத்துல மொத்தத்துல சோஃபா போட்டிருக்கு? ஏண்டாப்பா? அம்மா உங்க பொண்ணா? ஆமா, உங்க ஆத்துல டிவி இருக்கா?
ம், இருக்கு
இது அந்த ஐஸ்பட்டு ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கா?
இருக்கு.
அனாவசியமா கேள்வி எல்லாம் எதுக்கு? வேலையை பார்.
அண்ணா, இதெல்லாம் தொழில் விவகாரம்னா ரோடு எவ்வளவு போறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ம், சரி சரி.
அதான் கேட்கிறேன்.
Modular record player, refrigerator, iron box, AC.
அது போதும் போதும். ஏசி இருக்கோ இல்லையோ? அப்ப அங்கதான் விஷயமே இருக்கு.
ஆ
நாங்க ஐசுமோ சொல்லுங்க.
ம், வாங்க வாங்க.
அம்மா வயசானவன் இருட்டுல கண்ணு தெரியாது, கை பிடிச்சா ஐசும்போ.
ம்,
அது கையில டார்ச் லைட்டு
வாங்க.
ரெண்டுமே குழந்தை. இந்த சுவிட்ச் போர்டு எங்க இருக்கு?
அங்கதான் இருக்கு.
சரி, இப்ப நீ எங்க இருக்க? ஐயோ, என்னதுமே குழந்தை இருட்டுல பார்த்து நடக்கக்கூடாதோ?
இருட்டுல எப்படி பார்த்து நடக்க முடியும்?
காயம்பட்டுட்டா?
யோ, ஏன் காலை பிடிக்கிற?
நான் எங்க பிடிக்கிறேன்? என் அப்பன் பாலாஜி அவன் பிடிக்க வைக்கிறான். அவனே வேற மாதிரி நினைச்சிருந்தான்னு வச்சுக்கோ, இத்தனை நாள் உங்க ஆளையா பிடிச்சிட்டு இருப்பேன், முகத்தை பிடிச்சிட்டு இருப்பேன்னு சொல்ல வந்தேன். தடிக்க வந்து முகத்துல அடிபட்டு இருந்ததுன்னா நல்ல வேலை, முகத்துக்கு வந்தது முழங்காலோட போயிடுச்சு.
ஏய், என்ன இது?
இதெல்லாம் விரல்
அது தெரியுது.
ஸ்பரிச விஷயம். தொட்டு பார்த்தே சொல்லுல, குழந்தைக்கு பரதநாட்டியம் வருமோ? பெரிய டான்ஸரா இருக்கணுமே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அட
ஏய்,
ஆஹா, இந்த கைய பாருங்களேன், இது பிஞ்சு கையில பிஸ்டல் பிடிக்கிற கை, சரியா?
சீ, விடு கைய. ஏய்,
ஆஹா, இது கண்ணா? இது இல்ல, பிலிப்ஸ் பல்ப்.
What
வாட்டு என்ன ஒரு 400 வாட் இருக்கும்.
யோ, நீ எலக்ட்ரிஷியனா இல்ல ஜோசியம் பாக்குறவனா?
எலக்ட்ரிஷியன் என்னோட தொழில், ஜோசியம் பகவான் ஏழுமலையான் கொடுத்த பிச்சை.
சரி சரி, வந்த வேலை கவனிப்போ.
சரி, வந்த உடனே வேலையை கவனிச்சா நான் இருக்காது, என்ன இப்படி வாழ்த்துட்டே இருக்கேன். சல்லமேல ராமா கண்டுபிடிச்சுட்டேன், கண்டுபிடிச்சுட்டேன்.
எத?
ஒண்ணும் இல்ல, எதை தேடி வந்தானோ கண்டுபிடிச்சேன். ஒண்ணும் இல்ல, ஏதோ ஒரு நிமிஷம் வேலை முடிஞ்சிடும். அப்பா கோவிந்தா,
ஐயே, ஏன் இப்படி கத்துற?
என் வேலையை நான் முடிச்சுட்டேன். இனிமே எல்லாம் பகவான் கிருபை. மேல இருக்க அவனை கேட்க வேண்டாமா? அதனாலதான் மேல இருக்கிறவன லைட்டா போடுறாப்பா.
காரியம் ஆயிடுச்சா?
பாத்தியா பகவான் மகிமையே.
யோ, ஏன் சும்மா இப்படி பாக்குற?
ஒண்ணு இல்ல, இருட்டுல பார்த்தது வெளிச்சத்துல தெளிவா பாத்துக்கலாமே என்னதான். உங்க ஆத்துல டெய்லி இந்த மாதிரி பீஸ் போகப்படாதான்னு வேண்டிக்கிறேன் ஏழுமலையானு.
நீ வெளியில போ.
போல போல.
ஆசை பாரு.
அட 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 அட, கமிஷனர் என்ன பங்களாவை வெகு ஜோரா கட்டிருக்காரு. போங்க, போயிட்டுமா.
ரொம்ப thanks.
என்னத்துக்கு அதெல்லாம், மேல இருக்கிறவன் அவன் ஏற்பாடு.
ஏ மிஸ்டர் நெல்லு, பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
எலக்ட்ரீஷியன் பொட்டிக்குள்ள என்ன இருக்கும்? நேப்பமா இருக்கும். பீஸ் பல்பு, இது இந்த சுவிட்சு, வயிறு, வெங்கடாஜலபதி படம், மாத ஜோதிட பத்திரிக்கை, ரேஸ் டிப்ஸ் புத்தகம்.
அப்புறம்
அப்புறம் அண்ணா மானத்தை வாங்க பாக்குறாள். உள்ள ஊசி போன புளியோதரை வச்சிருக்க.
Clear out, clear out.
போலாமா? பெரியவா பெரியவா சொல்லிட்டா வந்தாவா? போயிட்டுமா போயிட்டுறா.
அங்கிள், அந்த எலக்ட்ரிஷியன் போயிடுச்சா?
என்னம்மா அந்த அறுவையா போயாச்சே?
ஐயோ, அந்த ஆள் இந்த பெட்டி விட்டுட்டு போயிடுச்சே.
இதே மாதிரி ஒரு பொட்டி அவன் கையில இருந்தது.
அப்ப இது?
முந்துங்கள் தினம் முந்துங்கள், உலகமே உங்கள் கைகளில், கலகமே இன்றி வாழ.
அம்மா, உன் பேர்ல ஆரம்பிச்சிருக்கிற இந்த அனாதை இல்லத்துல எல்லா பிள்ளைகளுமே என்ன மாதிரி தாய்ப்பாசத்துக்காக ஏங்குற அனாதைகள் தான். ஒளிமயமான இந்த திருநாள்ல இங்க எரியற இந்த ஜோதியை போலவே அந்த குழந்தைகளோட எதிர்காலமும் பிரகாசமா ஒளிவிடணுங்கிறது தான் என்னுடைய லட்சியம். என்னுடைய இந்த முயற்சி வெற்றி அடைய உங்களுடைய ஆசீர்வாதம் தேவைம்மா. என்ன வாழ்த்துங்க.
டேடி, இந்த நாட்டுல எதுக்கு மாலை போடுறதுன்னு விவஸ்தையே கிடையாது. உயிரோட இருக்கும் போதும் போடுறான், உயிர் போனதுக்கு அப்புறமும் போடுறான். இந்த வருஷம் தீபாவளி. ஓ டேடி, சீட்டாட்டத்துல நான் 5000 சம்பாதிச்சேன். 5000 rupees. ஓ, சீட்டாட்டத்தை விடு டாடி, அந்த சிங்காரி ஆட்டத்தை நீ பார்த்திருந்தா ஓ, பாரத மாதாக்கு ஜேன்னு சொல்ல மாட்டேன், சிங்காரிக்கு ஜேன்னு சொல்லியிருப்பேன்.
ரமேஷ் Shut up.
தாத்தா,
என்ன உளற? ரகு என் மகன் தான், இருந்தாலும் அவன் முன்னால பேச நான் எவ்வளவு தயங்குவேன் தெரியுமா?
தாத்தா, நீங்களும் ஒரு பெக்கு சாப்பிட்டீங்கன்னா பெரிய பிரசங்கமே பண்ணலாம்.
நீ விஸ்கி குடிக்கலடா, விஸ்கி உன் வாழ்க்கையே குடிச்சிருச்சு. மாணிக்கம், இவன் என் பேரனே இல்ல, இனிமே இவன் என் முகத்துல முழிக்கூடாது. முதல்ல இவனை இங்கிருந்து போக சொல்லு.
ரமேஷ் பாபா,
ஓல்டு மேன் என்னையே அடிச்சிட்டான்.
ஒன்னடிக்கலப்பா, என் திட்டத்துல அடிச்சுட்டாரு. ரமேஷ், நீ ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏன்னா இந்த வீட்டுல நீ பேரனா நடிச்சுக்கிட்டு இருக்க. இந்த கிழ எத்தனை நாளைக்கு வீட்டுக்கு போகுது? அந்த ஆள் மண்டையை போட்டான்னா பூரா சொத்து உனக்கு தான்.
சொத்துல ஒரு பாதின்னு சொல்லு.
ஏமா, தீபாவளிக்கு தீபாவளி தான் வர்றதுன்னு வச்சிருக்கியா?
எங்க இந்த வீட்டு இளவரசர் காணோம்?
இளவரசரா?
அதான் அங்கிள் ரமேஷ்.
இன்னைக்கு தீபாவளியாச்சே, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பான்.
பாத்தீங்களா, நம்ம அவரை பார்க்க வந்திருக்கோம், அவர் ஊரை சுத்த போயிருக்காரு. அங்கிள், நான் சொல்றேன்னு கோவிச்சுக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணம் எதுவும் ரமேஷ் கிட்ட இல்ல. உங்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு ரமேஷ் உங்க பேருங்கிறது ஆச்சரியமா இருக்கும்.
என்ன செய்யறதுமா, அதிகமா செல்லம் கொடுத்து நானே கெடுத்துட்டேன்.
Don't worry, கொஞ்ச நாளானா எல்லாம் சரியா போகும். அப்ப நாங்க புறப்படுறோம்.
போயிட்டு வரேன் அங்கிள்.
100. 200 blind.
200 blind.
Pass. 200.
Hi baby.
Hi.
Hi sweetie.
1600.
3000. So யார் நீ?
ஏமாத்துறவங்களுக்கு எல்லாம் எதிரி.
யாரை ஏமாத்துறேன்னு சொல்ற?
நீதான்.
What nonsense you are talking? நிரூபிக்க முடியுமா?
நிரூபிக்கணுமா?
Baby, just a minute. என்ன அவ்வளவு அவசரம்? இன்னும் எத்தனை பேருக்கு அங்க தண்ணி காட்டணும்? போக வேண்டாம்.
You want brandy?
I want boondi. போடி போன.
ரமேஷோட கார்டை எங்கம்மா வச்சிருக்க சொல்லிடு. சொல்ல மாட்டேன்.
எட்டு ஸ்பேடு ஜோக்கர்ல.
ராஸ்கல் வெடி சீட்.
உட்காருங்க. அவங்க அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எடுத்துக்கிட்டு போய் சேருங்க.
இனிமே இவனை சேர்க்காதீங்க.
மறுபடியும் இந்த கிளப்புக்குள்ள காலை வச்சே காலை ஒடிச்சிரு, ஜாக்கிரதை.
No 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 please.
என்ன மறைக்கிற? வெளில போய் எங்கன்னு கோலி விளையாடு போறேன்.
மிஸ்டர், எவ்வளவு பணம் தோத்துருப்ப? 10,000 ரூபாய்? 20 மடங்கா? 2 லட்சம் ரூபாய் நான் தரேன்.
எதுக்கு?
சும்மா ஒண்ணும் தரல. தர்ற பணத்துக்கு எனக்கு உதவி ஒண்ணு செய்யணும்.
என்ன உதவி?
ராணுவ தளவாடங்களையும் அதை வச்சிருக்கிற இடத்தையும் போட்டோ பிடிச்சு எனக்கு தரணும்.
அது என்னால் எப்படி முடியும்?
உன்னாலதான் முடியும். நீ தான் பிளைங் கிளப்ல மெம்பர் ஆச்சே, எங்க வேணாலும் பறக்கலாம். பறக்கும் போது படம் பிடிச்சா போச்சு.
யாராவது சந்தேகப்பட்டா?
போலீஸ் கமிஷனர் உனக்கு ரொம்ப வேண்டியவர் தானே. அவருடைய மருமக நீ பறக்கும் போது உன் கூட இருந்தா யாருக்குமே சந்தேகம் வராது. மனசுல துணிச்சல் இருந்தா 2 lakhs கைக்கு வரும். இந்த கேமரா.
ஓகே.
உங்க பேரா? சாரி, அசோக்.
கண்டவெல்லாம் ஃபேன் கிளப்ல மெம்பர் ஆயிருக்கான். Nonsense.
Oh, sorry sir.
Bloody fool idiot, give me that.
Thank you.
Come, let's go.
Ramesh.
Yes.
பணத்தை சரியா எண்ணிட்டியா?
எல்லாமே கரெக்டா இருக்கு.
Good, best of luck.
Bye.
Lily, இந்த ஃபில்ம் டெவலப் பண்ணு. குயிக்.